Namma Bhoomi namma samy நம்ம சேனல். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
இந்த தொகுப்பில் தை அமாவாசையின் சிறப்புகளை பற்றி தான் காண இருக்கின்றோம். வருடத்திற்கு தொண்ணூத்தி ஆறு முறை tharpanam செய்ய வேண்டும் என்று கூறுகிறது நமது வேதங்கள். முன்னோரை உரிய காலத்தில் வழிபடுவது நமக்கு அனைத்து விதமான நன்மைகளையும் பயக்கும் என்றும் குறிப்பிடுகிறார்கள். இதை அனைத்தையும் செய்ய முடியவில்லை என்றாலும் ஆடி மாதம் அமாவாசை தர்ப்பணமும் தை மாத அமாவாசை தர்ப்பணமும் அவசியம் செய்ய வேண்டும் என்றும் கூறுகின்றனர். ஒவ்வொரு வருடமும் செய்ய வேண்டிய சிரார்த்தம் விட்டு போனால், அதாவது தீட்டு ஏற்படுவது போன்ற சில தடங்கல்களால் விட்டு போகுமே ஆனால் மகாலயபட்சம் அன்று tharpanam செய்ய வேண்டும் என்றும் குறிப்பிடுகின்றனர். இந்த புனிதமான தர்ப்பணங்களை உத்தரயான அல்லது தட்சணாயான காலங்களில் செய்யாமல் இருந்தால் விரும்பத்தகாத சம்பவங்கள் குடும்பத்தில் நடைபெறும் என்றும் குறிப்பிடுகின்றனர். இவை பித்ரு தோஷம், மாத்ரு தோஷம், நாதி தோஷம், பந்து தோஷம், புத்திர தோஷங்களாக திகழ்கின்றன. இவை முறையற்ற வாழ்க்கை, தேவையற்ற கோபம், மன உளைச்சல், மன அழுத்தம், தற்கொலை சிந்தனை, உடல் வலி போன்றவற்றை உருவாக்கி நிம்மதியற்ற வாழ்க்கையை தந்துவிடுகின்றது. இதனால் இறந்த நம் முன்னோர்களுக்கு சிராத்தையுடன் செய்யும் காரியமே சிராத்தம் என்று அழைக்கப்படுகின்றது. சாதத்தை பிடித்து ஆறு பிண்டங்களாக வைத்து எள், ஜலம், தர்ப்பை கொண்டு அவர்களை ஆராதிக்க வேண்டும். தந்தை, தாத்தா, முப்பாட்டன்கள், தாய், பாட்டி, கொள்ளுப்பாட்டி ஆகியவர்களுக்கு இவைகளை செய்ய வேண்டும். இந்த ஆறு பிண்டங்களையும் ஒன்றாக இணைத்து காகத்துக்கு வைக்கும் போது அது உண்ணுவதன் மூலமாக நம் முன்னோர்களுக்கு அந்த ஆகாரம் செல்வதாக ஐதீகம். சிரார்த்தம் tharpanam செய்கின்ற நாட்களில் வீட்டு வாசலில் கோலமிடக்கூடாது என்று குறிப்பிடுகின்றனர். பூஜை அறையில் தீபம் ஏற்றக்கூடாது. அதேபோல் சிரார்த்தம் அல்லது tharpanam செய்யும் முன்பு ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி நெற்றியில் திலகமிட்டுக் கொள்ளக்கூடாது. இவை இறைவனை வழிபட நாம் செய்யும் காரியங்கள். பித்ருக்கள் வரும் நேரத்தில் இறை தொடர்புடைய இந்த காரியங்களை செய்வதால் அவர்கள் உள்ளே வர பயப்படுவார்கள் என்றும் கூறப்படுகிறது. ஒவ்வொரு மாதமும் அமாவாசை நாளில்தான் tharpanam செய்ய வேண்டும். நம் முன்னோர்கள் எந்த திதியில் இறந்தார்களோ அந்த திதி மற்றும் அந்த பட்சம், அந்த மாதம் ஆகியவற்றில் சிரார்த்தம் செய்தல் வேண்டும். இறந்த நாளில் செய்ய வேண்டிய சிரார்த்தத்தை ஒரு சிலர் இறந்த நட்சத்திரத்தில் செய்கிறார்கள். அதை தவிர்ப்பது உத்தமம். ஏனென்றால் அன்றைய தினம் திதி மாறி வர வாய்ப்புள்ளது. அதனால் இறந்த திதியில் சிரார்த்தம் செய்வதே சிறப்பு.
சிராத்தம், tharpanam, பித்ருகாரியம், படையல் என்றெல்லாம் பல்வேறு வார்த்தைகள் பழக்கத்தில் இருந்தாலும் அவை அனைத்தும் ஒன்றையே குறிப்பனவாக குறிப்பிடப்படுகின்றது. tharpanam என்பது ஒவ்வொரு அமாவாசை அன்றும் செய்யப்படுகின்றது. படையல் என்பது வருடத்திற்கு ஒரு முறை செய்யப்படுவது. ஆனால் இவை அனைத்துமே இறந்த முன்னோர்களுக்காக செய்யப்படுகின்ற சடங்குகள். இவை நம் முன்னோர்களை நேரடியாக சென்றடைகிறது. அவர்களின் ஆத்மாக்களை குளிர்வித்து நமக்கு அவர்களின் ஆசிகளை பெற்றுத்தரும் என்பது சத்தியவாக்காக திகழ்கின்றது. ஆத்மாகாரனாகிய சூரியனும் மனோகாரனாகிய சந்திரனும் ஒவ்வொரு மாதமும் ஒரே ராசியில் இணைவார்கள். இதையே அமாவாசை என்று அழைக்கின்றோம். சூரியன் என்பதை பித்ருகாரகன் என்றும் சந்திரன் என்பதை மாத்ருகாரகன் என்றும் குறிப்பிடுகின்றன. ஆகவே சூரியன் சந்திரன் இணைகின்ற அமாவாசையில் இறந்த தாய், தந்தை மற்றும் பித்ருக்களுக்கு tharpanam கொடுத்து ஆராதிப்பது சிறப்பு என்கிறது நமது சாஸ்திரங்கள். கிட்டத்தட்ட நம் மூன்று தலைமுறையில் உள்ள முன்னோர்களுக்கு செய்கின்ற ஆராதனை நம்மையும் நம் சந்ததிகளையும் இனிதே வாழ வைக்கும் என்கிறது கருட புராணம். தை அமாவாசை நாளில் அந்த புண்ணிய தினத்தில் நாம் முன்னோர்களுக்கு செய்யும் கடமைகளை குறைவரச் செய்வோம்.
Namma Bhoomi namma samy நம்ம சேனல். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.